ஸ்கூல் சாப்பிட்டோன்னா நம்மளும் சாப்பிட்டு வேலையை பார்க்கலாம். राजन मेरा पति है, राजन मेरा पति है, कमला मेरा सास है, प्रज्ञा की नाम आया होगा।
हाँ? और ये हाँ, एक एक का केवाईसी नहीं हो रखा इनका।
प्रज्ञा मेरी बेटी है। किसका?
चित्रा क्या?
तुझे दिखाती हूँ। अभी बता, अभी बता। हाँ, ரேஷன் தான். हाँ, அவன் எடுத்து கொடு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். டெல்லியில ரேஷன் கடையில என்னெல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோஸ்ல பார்க்கலாம். இன்னைக்கு ரேஷன் கடையில போய் ரேஷன் வாங்கிட்டு வந்தேன். அது போக இன்னைக்கு டே vlog இருக்கு, அதையும் பார்த்தரலாம். அப்புறம் இங்க டெல்லியில இருந்து கோயம்புத்தூர் சூலூர்ல மேரேஜ் கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்க. நான் கோயம்புத்தூர் வந்து இங்க டெல்லிக்கு வந்திருக்கேன். நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். அவங்க யூடியூப் மூலியமா பார்த்துட்டு எனக்கு வந்து ஃப்ரெண்ட் ஆனாங்க. சூலூர்ல இருக்காங்க. இப்ப காலையில ஃபோன் பண்ணி பேசியிருந்தாங்க. எங்க பேரை பத்தி சொல்லவே எங்களை பத்தி சொல்லவே மாட்டேங்கிறீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் யாரையுமே மறக்கல. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்து யார் யாரு எல்லாத்தோட விஜய் அண்ணா, விஜயசேகரி அம்மா, அப்புறம் ஜெயசேகர் அம்மா, எல்லாத்தோட பேரும் நினப்பு வச்சுட்டு இருக்கிறேன். ஆனா பட் எனக்கு டைம் கிடைக்கிறது இல்ல. முத மாதிரி எல்லாத்தோட பேர் சொல்றதுக்கும் எனக்கு டைம் இல்ல. அதனாலதான் நான் உங்க பேரெல்லாம் சொல்றது இல்லையே தவிர, பட் உங்களை நான் நினைக்காம இருக்கிறதே கிடையாது. உங்களாலதான் நான் இன்னும் இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கேன். இனிமேலும் உங்களாலதான் நான் மேல போக போறதும். சோ உங்களை நான் மறக்க மாட்டேன். உங்க பாப்பா வந்து ஃப்ரெண்டுன்னு சொன்னதை நம்பலன்னு சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு வீடியோ பார்த்தா கண்டிப்பா நான் வந்து உங்க அம்மாவோட ஃப்ரெண்டுடா தங்கம். நீங்க கண்டிப்பா டெல்லி வந்தா என் வீட்டுக்கு வரணும். நான் கோயம்புத்தூருக்கு வந்தா கண்டிப்பா சூலூர்ல உங்களை பாக்கறதுக்காக வரேன். ஓகே, உங்க பேரெல்லாம் வேண்டாம், சோசியல் மீடியா, அதனால நான் சொல்லல. ஓகே, சரியா? கண்டிப்பா நான் உங்களை பார்க்க வரும்போது நீங்க பேசுறதுன்னா கேமரா முன்னாடி பேசிக்கோங்க. ஓகே, சரியா? சரி, இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
துணி தான் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க்குக்காக வந்திருந்தது, பேண்ட்டு. நான் வந்து என்னோடய டைம் பாஸ் எல்லாம் இப்படி தான் வேலைகள் இருந்துட்டு தான் இருக்குது. எனக்கு தினமும் எப்படி துணி தைக்கிறதுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நான் பாட்டு போட்டுட்டுருவேன். பாட்டு போட்டுவிட்டு நான் பாட்டுக்கு என்னோடய வேலைகள் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். என்னோடய டைம் பாஸ் எனக்கு வந்து வேலை சலுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு நான் எப்பயுமே வந்து கேட்குறது பாட்டு தான். எனக்கு பிடிச்ச மெலோடி சாங்ஸ் எல்லாமே போட்டுட்ருவேன். அதை போட்டுட்டு நான் பாட்டுக்கு என்னோடய வேலைகள் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு துணி நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். சில சமயமெல்லாம் எனக்கு இடுப்பெலும்பு உடஞ்சிரும் ப்ளவுஸ் எல்லாம் தைக்கும்போது. நான் வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். பட் வந்து ஜாஸ்தி வந்து வீடியோஸில் கவர் பண்ணுறதில்ல. அது டக்கு டக்குன்னு அதோட நின்றுட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன்னா அதனால் நான் வந்து சரியாக கவர் பண்ணுறதில்ல.
அப்புறம் ஈவினிங் வந்து அவங்க அப்பாவோட சட்டை தான் அயன் பண்ணிட்டு இருந்தேன். நாளைக்கு தைப்பூசம்ல, இன்னைக்கு தைப்பூசம், நேற்றுக்கு இந்த வீடியோ பண்ணேன். நைட்டே வந்து அயன் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அவங்க அப்பா சொல்லிட்டு போயிட்டார், எனக்கு நாளைக்கு இந்த சட்டை தான் வேணும் அப்படின்ட்டு. நான் அயன் பண்ணி வச்சேனாக்கா அந்த ட்ரெஸ்ஸை போடவே மாட்டார். தேடுவார், இந்த சட்டை வேணும் அந்த சட்டை வேணும்னு சொல்லி தேடுவார். அதனாலேயே வந்து நான் சொல்லிட்டேன், உனக்கு அப்புறம் கோயிலுக்கு எந்த ட்ரெஸ் சட்டை போட்டு போகணும், அந்த சட்டை எனக்கு எடுத்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த சட்டை எடுத்து கொடுத்தாரு. ஷார்ட்ஸில் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, எந்த ஏரியா சிஸ்டர், எந்த ஏரியா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. டெல்லி முருகர் கோயில் யார் யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குதோ இல்லையோ தெரியும், முக்கால்வாசி பேத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியும். டெல்லினாலே முருகர் கோயில் ஒன்று தான் இருக்குது. அங்கே அந்த முருகர் கோயிலை என் வீட்டுக்காரர் எனி டைம் பார்க்கலாம். கோயிலில் தான் இருப்பார். டொமஸ்டிக் ஏர்போர்ட் இருக்குல்ல, அதுக்கு பேக் சைடில் இருக்கிற முருகர் கோயிலில் தான் இருக்கிறாரு. கண்டிப்பாக உங்களுக்கு அவரை பார்த்தீங்கன்னாக்கா அங்கே பூக்கடையில் யார்கிட்ட கேட்டாலும் அவங்க சொல்லிடுவாங்க. அப்புறம் காலைல வந்து வெங்காயம் தக்காளி போட்டு தக்காளி சட்னிக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் இட்லி தான் பண்ணியிருந்தேன். இட்லி வந்து பாப்பாங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ, அவங்க ஃப்ரெண்டுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே மேக்ஸிமம் இட்லி கேட்பாங்க. இட்லி தான் பண்ணியிருந்தேன். எல்லாத்துக்கும் பேக் பண்ணியாச்சு. பெரிய பாப்பாவுக்கும் ரெண்டாவது பாப்பாவுக்கு டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணிட்டேன். அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு சட்னியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். பாப்பா வந்து அதை எடுத்துகிட்டு போயிட்டா. அதுக்குள்ளே வந்து ரெண்டாவது பாப்பாவுக்கும் நான் டிஃபன் எல்லாம் பேக் பண்ணிட்டேன். எல்லாத்துக்கும் கார சட்னி தான். சில சமயம் வந்து சட்னி வடின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கவர் போட்டு கட்டிக்கு எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து இட்லி வந்து பிரக்யா ஸ்கூலில் வந்து அப்படியே முழுசாக போட்டு கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி கொடுக்கணும். ஃபோக் சம்மச்சு இருக்குல்ல, அதை வச்சு தொட்டு சாப்பிட்ற மாதிரி அவங்களுக்கு கொடுத்து அனுப்பணும். தோசை இந்த மாதிரியெல்லாம் கொடுத்தோம்னா கட் பண்ணி தான் கொடுக்கணும். அவங்க ஸ்கூலில் என்னமோ ஸ்பூனில் தான் சாப்பிடணுமா, கையிலெல்லாம் சாப்பிடக்கூடாதான். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவேன். சட்னி வச்சு கொடுத்துருவேன். அப்புறம் மாதுளம்பழம் தான் கட் பண்ணியிருந்தேன், மாதுளம்பழம் தான் இருந்துச்சு. அப்புறம் ஃபோக் ஸ்பூனும் இந்த மாதுளம்பழம் சாப்பிட்றதுக்கு வந்து ஸ்பூனு வச்சு கொடுத்து அனுப்பிட்டேன். ஸ்கூலுக்கு வச்சு அனுப்புறதுக்கு வந்துட்டேன். பாப்பா காலைல வச்சு அனுப்பிட்டு தான் நம்மளுக்கு வேலைகள் கரெக்டாக இருக்கும். நான் பாப்பா விட்டுட்டு நான் கிளம்பி வரும்போது ஒரு பையன் எனக்கு பின்னாடி வந்து, நான் கூட்டிகிட்டு வரும்போதே ஒரு பையன் கத்திக்கிட்டே வந்தான். அந்த பையன் அழுவுறத கேளுங்களேன்.
ஸ்கூல்.
பாப்பா விட்டுட்டு வந்தேன். காலைல நான் டீயே குடிக்கல. எனக்கு கொஞ்சோண்டு பால் சூடு பண்ணி காஃபி தான் போட்டுட்டு இருந்தேன். காலைல டீ வச்சது கரெக்டாக அவங்களுக்கே சரியாக இருந்துச்சு. எனக்கு காலைல அவங்களெல்லாம் வச்சு அனுப்பிட்டு நிம்மதியாக அப்போ தான் உட்காந்து குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பாப்பா வந்து தூங்கி அப்போ தான் எந்திரிச்சா. அவளுக்கு வந்து டீ சூடு பண்ணி கொடுத்தேன். நைட்டெல்லாம் தூங்கவே விடல. காலைல என்னால் எந்திரிக்கவே முடியல. பெரிய பாப்பா வந்து எழுப்பிவிட்றா, அம்மா ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவள் அலாரம் வச்சுட்டு படுத்தா, நானும் அலாரம் வச்சுருந்தா அலாரம் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே வந்து எழுப்பி விட்டுட்டா. அதுக்கப்புறம் டீ எல்லாம் குடிச்சு கொஞ்ச நேரத்தில் இட்லி எடுத்துக்கிட்டேன். இட்லி அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு வச்சு அனுப்பிட்டு நானும் எனக்கும் பாப்பாவுக்கும் இட்லி எடுத்துக்கிட்டேன். அவளுக்கு உடம்பு வேறு சரியில்லையா, சரியாக சாப்பிடவே இல்லை. நைட்டு கொஞ்சம் கூட சாப்பிடல. கொஞ்சோண்டு ஒரு கிளாஸ் பால் கொடுத்தா குடிச்சிட்டு படுத்தாக. அப்புறம் மருந்து கொடுக்கும்போது பூரா வாமிட் பண்ணிட்டா. அப்புறம் மறுபடியும் நேற்றுக்கு நைட்டெல்லாம் தொடச்சிட்டு, அப்புறம் பகலெல்லாம் தொடச்சிட்டு, காலையிலையும் தொடச்சி விட்டு, இப்போ ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டு உட்கார வச்சுருக்கிறேன்.
இட்லி கொடுத்தேன், கொஞ்சம் சாப்பிட்டா. சாப்பிட்டு தான் விளையாடிட்டு இருக்கிறா. நிஜமாலுமே பசங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா படாத பாடுபடுத்திடுறாங்க. அப்புறம் இவளுக்கு இட்லி ஊட்டிட்டு ரேஷன் கடைக்கு தான் கிளம்பியிருந்தேன். இதுதான் எங்கள் ஊர் ரேஷன் கடை. இப்படி தான் இருக்கும். நான் லைனில் நின்றுட்டு இருந்தேன். கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. இந்த வண்டி போயிட்டுருக்குது. ஹிந்திக்காரங்கெல்லாம் இந்த ஏரியாவில் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த ஏரியா பூரா உங்களுக்கு தெரியும். அப்புறம் இந்த ஸ்கூலில் கூட ஒரு பையன் இறந்துட்டான்னு சொன்னேன்ல, அந்த பையனோட பாட்டி வீடு இங்கே தான் இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ஹிந்திக்காரங்களாம் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. தண்ணி தான் பெரிய பிரச்சனை இந்த இடத்துல. அப்போ நான் லைனில் நின்றுக்கிட்டு இருந்தேன். லைனில் நின்றுக்கிட்டே இருக்கும்போது உள்ள ஹிந்திக்காரங்களாம் ரேஷன் கடையில் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இவர் தான் எங்கள் ஏரியாவுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 3 கடை இருக்குது எங்கள் ஏரியாவில். நம்ம வீதிக்கு வந்து இவர் தான் கொடுப்பாரு. அவர்கிட்ட நான் கேட்டு வாங்கிட்டு இருந்தேன். அவர் கேட்டார், உங்கள் ஃபேமிலியில் என்ன இருக்குது, எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ தான் ரினியூவல் ஆச்சு. அவங்க கேட்குறோட ரூல்ஸு இந்த மாதிரி கேட்கணுங்கிறது என்கிட்ட கேள்வி கேட்டிருந்தாரு. நான் அவருக்கு பதில் சொல்லிகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து இவருக்கு தெரியும் நான் வந்து இந்த கடையில் தான் ரேஷன் வாங்குறேன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஒரு கேள்வி கேட்டார் அவர்.
मिलेगा क्या नाम? कमला।
Meena Meena Meena.
Meena.
सरकार मंजूरी नहीं दी चीनी का।
नहीं, ये किसका नहीं हुआ?
राजन मेरा पति है।
हाँ?
राजन मेरा पति है, कमला मेरा सास है।
अरे हाँ, एक एक का केवाईसी नहीं हो रखा इनका।
प्रज्ञा की नाम आया होगा। प्रज्ञा मेरी बेटी है। किसका?
चित्रा क्या CHAR।
चरिश्मा। चरिश्मा की उसका ना आँख वो नहीं हो रहा, मैच नहीं हो रहा, इसलिए बोला दोबारा आधार कार्ड चाहिए। मैंने चेक करके आई।
करा दिया।
अभी वो आने के बाद फिर उसका रिन्यूअल कर दूँ।
3 दिन के अंदर आ जाता वो।
करके आई मैंने, देखती हूँ।
3 दिन अपडेट हो जाता आजकल।
अच्छा ठीक है, मैं जाके देखती
फास्ट काम हो रहा है, मोदी सरकार आ गई ना।
हाँ।
फास्ट कर रही है।
ठीक है। அதுக்கப்புறம் நானும் கைரேகை வச்சுட்டு ரேஷன் கடையில் என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு வாங்கலான்ட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு இது வேணும் கொடுன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவரும் பில் போட்டு கொடுத்துட்டாரு. இப்படி தான் கோதுமை வந்து கிட்டத்தட்ட 25 கிலோ கொடுப்பாங்க. இந்திக்காரங்க வாங்கிட்டு இருந்தாங்க. என்னோட கார்டுக்கு 25 கிலோ கோதுமை, பச்சரிசி 10 கிலோ, சர்க்கரை முதல்ல கொடுத்துட்டு இருந்தாங்க 1 கிலோ, இப்போ பந்து பண்ணிட்டாங்க. இப்போ நான் கோதுமை சர்க்கரை இந்த மாதிரி இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு எனக்கு நான் சர்க்கரை வேணால் வாங்கிக்குவேன். நம்மளுக்கு தான் இப்போ சர்க்கரை போட்டுட்டு இருந்தாங்க. நான் வாங்கிட்டு வெளியே வரும்போது இந்திக்கார பசங்கள்லாம் வந்து நீங்கள் விளாகரா, நீங்கள் விளாகரா அப்படின்னு சொல்லி கேட்டு நான் பேசிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். இதுதான் ரேஷன் கடை எங்கள் ஏரியா.
दूसरे तरीके से मिलना।
तुझे दिखाती हूँ। अभी बता, अभी बता ना, नहीं अभी बता। நான் எல்லாத்துக்கூடயும் சகஜமாக ஜாலியாக பேசுவேன். அந்த பசங்களும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் வந்து ரேஷன் வாங்கிட்டு வர வழியில் இங்கே இந்த ஏரியாவில் நம்ம தமிழ்காரங்களாம் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க வீடெல்லாம் கவர் பண்ணல, சும்மா அப்படியே சும்மா மேலாப்பில் காமிச்சேன். மாடு வேற இடையில வந்துருச்சு. ஆ ஆ ரேஷன் தான். हाँ तू बाहर चले जाएगी तो கீழே வந்து மேலே வந்து மூச்சு வாங்குது. சரி, சக்கரை ஒளிய ஒளிய வாங்கிட்டேன்.
தூக்கிட்டு வரதுக்குள்ளே மூச்செல்லாம் திணறிடுச்சு, பயங்கரமாக மூச்சு திணறுது. வந்து படுத்துக்கிட்டேன், பயங்கரமாக வேர்க்குது. கூட்டம் வர இருந்தாங்களா, ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தேன். வயிற்று வர தன்னைப்பால் விட்டுட்டு போயிட்டேன்னா பயமாக இருந்துச்சு. அவசர அவசரமாக எடுத்துகிட்டு வாங்கிட்டு ஓடி வந்தேன். பயங்கரமாக வேர்க்குது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டேன், மூச்சும் திணறுது. கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணலாம். வெயில ஆக வெயில போயிட்டு கூட்டிகிட்டு வர்றது பெரிய பாடு. நான் போயிட்டு வரேன் நீ இரு அப்படின்னாக்கா கேட்கல, கூட கூட வந்துட்டா. எவ்வளோ வெயிலாக இருக்குது, சொல் பேச்சு கேட்கறதில்ல, கோவம் பேக் எடுத்து வைக்கப்பா, கோவம் வந்துருச்சு உங்களுக்கு. பாருங்க, இப்படி கோவப்பட்டா எப்படி தபித் கராவ. நான் தான் வெயில போய் சாப்பிட்றேன்னா நீ ஏன் வரணும்? ஆ, எவ்வளோ வெயில் அடிக்குது, காய்ச்சலுக்கு மருந்து கொடுத்துருக்கேன்ல. சரி சரி சரி. மத்தியானம் பசங்க எல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. அவங்க வந்ததுமே கொஞ்சம் வந்து தோசை தான் ஊற்றி கொடுத்துட்டு இருந்தேன். எல்லாம் அவங்களுக்கு ஊற்றி கொடுத்துட்டு வந்து கிச்சன்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் விட்டுருந்தேன். ஏன்னா வந்து எத்தனை வாட்டி க்ளீன் பண்ணாலும் திரும்ப திரும்ப அது ரொம்ப இதாயிடுது. காலைல வந்து ரேஷன் கடை போயிட்டு வந்து பாப்பா காலைல நைய நையின்ட்டே இருந்தா, அவளை பார்க்கறக்கே எனக்கு சரியாக இருந்தது. அப்புறம் பசங்களுக்கு ஒவ்வொருத்தருக்களுக்கா போட்டு கொடுத்துட்டு இருந்தேன், ஒவ்வொருத்தருக்கா தோசை ஊற்றி கொடுத்துட்டு இருந்தேன். பசங்க பாருங்களேன், வந்தாக்கா எல்லாம் கால் நீட்டி படுத்துக்கிறாங்க சொகுசா. அப்புறம் அவங்க அப்பா வந்து இன்னைக்கு தைப்பூசம் இல்லை, முருகர் கோயில் வந்து பிரசாதம் கொண்டு வந்திருந்தாரு. மத்தியானம் எல்லாத்துக்கும் போட்டு கொடுப்பேன். ஃபஸ்ட்டு வந்து அப்பளம் கொண்டு வந்திருந்தாரு. அப்புறம் கொஞ்சோண்டு அல்வா, அல்வாங்கிறது கேசரி தான் அல்வான்னு சொல்லுவாங்க. அப்புறம் புளி சாதம், அப்புறம் கொஞ்சோண்டு வந்து சாம்பார் சாதம், கொஞ்சம் தயிர் சாதம் கொண்டு வந்திருந்தாரு. அதுதான் எல்லாத்தையும் எடுத்து பார்த்து போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். வடை இதெல்லாம் இருக்கும், கூட்டம் எல்லாம் இருக்கும், கூட்டமாக இருந்துச்சு. அவர் என்னால் வாங்க முடியல அப்படியே அப்படின்ட்டாரு. நேற்றுக்கே கொஞ்சம் ஊறுகான்னு சொல்லிட்டு ஊறுகாய் கொண்டு வந்தாருன்னு நினச்சேன். கடைசியில் அதை பார்த்தா வந்து தக்காளி சட்னி, ஊறுகாய் இல்லை. அப்புறம் எடுத்து எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன் ஓப்பன் பண்ணி. அப்புறம் நான் எனக்கும் எடுத்துக்கிட்டேன். எடுத்து சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. தக்காளி சட்னி தான் இது. நைட்டாக கொண்டு வந்து ஊறுகாய் நினச்சிக்கிட்டோம். அப்புறம் எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். நான் சாப்பிடும் போதெல்லாம் என்னை கேலி பண்ணுறாரு. உங்களுக்கு நான் காமிக்கும் போதெல்லாம் என்னை கேலி கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அதுதான் உனக்கு என்னப்பா நீ கம்முன்ற அப்படின்னு சொல்லிட்டு அவர் நான் திட்டிகிட்டு இருந்தேன். சக்கரை தான் நான் வந்து ரேஷன்லேருந்து வாங்கிட்டு வந்ததை தான் போட்டு வச்சுட்டுக்கிறேன். எப்பயுமே சக்கரை வந்து நான் அந்த டப்பாவில் போட்டு வச்சுருப்பேன். இதெல்லாம் போன மாதத்து நான் எப்போயுமே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டே இருப்பேன். சர்க்கரைங்க நான் வந்து கம்மியாக வச்சுருக்க மாட்டேன். மாமியார் கொஞ்சம் எடுத்து வச்சேன். அப்புறம் வந்து நான் எனக்கு போட்டு எக்ஸ்ட்ராவாக இருந்தது. நான் ஊருக்கு கூட கொஞ்சம் எடுத்துகிட்டு வருவேன். ஊருக்கு வர டைம் பார்த்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்குவேன்.
எனக்கு அங்கே காசு போட்டு வாங்கணும்ல, இங்கே சும்மா ஃப்ரீயாக கிடைக்கிறதுன்னு சர்க்கரை. அதனால் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா ஊருக்கு வந்தால் ஏதாவது பாயாசம் செய்யணும், அப்புறம் டீ வச்சு குடிப்போம், ஏதாவது தேவைப்படும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு வருவேன். இங்கே சர்க்கரை வந்து நிறையாவே கிடைக்கும். எப்பயுமே அந்த டப்பா, இந்த டப்பா வந்து நான் சர்க்கரைக்குன்னே வச்சுருப்பேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரப்பி ரப்பி வச்சுருப்பேன். இன்றைக்கி 15 கிலோ வாங்கிட்டு வந்தேன். 15 கிலோவில் பாதி ரப்பிட்டு பாதி வந்து மிச்சமாயிடுச்சு. அந்த மிச்சமான சர்க்கரையை வந்து நான் எடுத்து வச்சுக்குவேன். கரெக்டாக ஊருக்கு வரும்போது எடுத்து வரதுக்கு. இங்கேருந்து சமந்துட்டு போகிறதும் அங்கேருந்து சமந்துட்டு வரது இதே தாங்க எனக்கு பொழப்பு. என்ன பண்ணுறது, என் பொழப்பு அப்படியே இருக்குது. காலத்துக்கு இந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டே இருக்கணும் போல், செமந்துக்கிட்டே இருக்கணும் போல். எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அப்புறம் எல்லாம் கவர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன்.
டெல்லியில நான் இப்படிதான் ரேஷன் கடையில போய் ரேஷன் எல்லாம் வாங்கிட்டு வருவேன். எனக்கு கரெக்டா இருக்கும். நான் ஒவ்வொரு மாசம் வந்து கோதுமை, அப்புறம் சக்கரை, அரிசி இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி வாங்கிக்குவேன். அது எனக்கு கரெக்டா இருக்கும் மந்த்லி வந்து சரியா கொண்டு போறதுக்கு. இனி வெயில் காலம் ஆயிடுச்சு, பயங்கரமா வேர்க்குது. காலையில இருந்து வயிற்று என்ன படாத பாடுபடுத்திட்டா. அவளுக்கு உடம்பு சரியில்லை, கண்ணெல்லாம் ரெட் ஆயிடுச்சு. அதனால அவளை வச்சுட்டு சமாளிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்புறம் என்ன ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எனக்கு வந்து 2 பொம்பளை பிள்ளைங்க டெலிவரி ஆயிருந்தது, மூணாவது இப்ப நான் கன்சீவா இருக்கேன், மூணாவது பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீங்க எப்படி இவ்வளவு சிரிச்சுட்டு ஹாப்பியா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நானும் உங்களை மாதிரிதான் ரொம்ப டென்ஷன் ஆவேன். கல்யாணத்தப்ப டெலிவரி, ஒவ்வொரு டெலிவரிக்கு வந்துமே நான் அழுகாத நாள் கிடையாது. என்னோட வலியை விட நான் என்ன பக்கத்துல இருக்கிறவங்கள என்ன சொல்ல போறாங்களோ நினைச்சு நினைச்சுதான் நான் வேதனைப்பட்டது ரொம்ப அதிகம். நான் இப்ப வந்து மாறிட்டேன், ரொம்பவுமே மாறிட்டேன். நீங்க வந்து முந்தானத்துக்கு வந்து நான் ஃபங்க்ஷன் போனப்ப வீடியோஸ் பார்த்திருப்பீங்களா, அதுல பார்த்துட்டு தான் நிறைய பேர் யோசிச்சிட்டீங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். நிறைய பேர் கமெண்ட் கூட பண்ணீங்க, ரொம்ப நல்லா இருக்கு உங்களை பாக்குறதுக்கு, சாரியெல்லாம் கட்டிட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த வீடியோஸ்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும், சரஸ்வதின்னு சொல்லிட்டு கீழே ஒரு அம்மா கமெண்ட் பண்ணிருப்பாங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை கமெண்ட் பண்ணிருப்பாங்க, ஹாப்பியா இருக்கும் நான் பார்க்கும்போது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருப்பாங்க. அவங்க வேற யாரும் இல்ல, என் கூட வேலை பார்த்தாக்கா. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து ஒரு கம்பெனில வேலை பார்த்தேன். ஒரு வருஷம் தான் எங்களோட பழக்கம். நான் கம்பெனில வந்து எப்படி இருந்தேன்னு அந்த அக்காவுக்கு தெரியும். என்னோட முகத்துல சிரிப்பு இருந்துகிட்டே இருக்கும். நான் அந்த மாதிரி உம்முன்னு ஒரு நாள் கூட இருந்தது கிடையாது. அவங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். என் ஃப்ரெண்டு மூலியமா தெரிஞ்சு எனக்கு கால் பண்ணி பேசினாங்க. இந்த மாதிரி நான் சேனல் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சேனல் ஓபன் பண்ணி பார்த்தாங்க. இது வரைக்கும் அவங்க எனக்கு கமெண்ட் பண்ணல, தப்பா நினைக்க வேண்டாம், கமெண்ட் பண்ணல. ஏன்னாக்கா சேனல்ல வந்து நான் வீடியோஸ்ல வந்து எனக்கு வேலை ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கும், உம்முன்னு இருந்தேன். உம்மன் இருக்கானாக்கா வேலை செஞ்சுக்கிட்டு அப்படியே எடிட் பண்ணி போட்டுக்கோம். என்னோட பழைய வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பார்த்து நான் சிரிச்சு பேசிட்டு பசங்களோட விளையாடிட்டு அந்த மாதிரிதான் வீடியோஸ் போட்டிருப்பேன். ஏன்னா வந்து அது அப்படி போய் மொபைல் வச்சுக்கிட்டே நான் வீடியோஸ் பண்ணிருப்பேன். இப்ப வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துறாங்க, பக்கத்துல பாட்டு ஓடுறதுனால வேற வழி இல்லாம நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்.
அந்த வீடியோஸ் பார்த்துட்டு அந்த அக்காவுக்கு ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு. நான் அவங்களுக்கு அந்த ஒரு வீடியோல வந்து பழைய மீனா வந்து அவங்களுக்கு தென்பட்டிருக்கேன். நான் எப்பயுமே சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். என் முகத்துல வந்து இந்த சேட்னஸ் இருக்காது. கம்பெனில கூட எல்லா வேலைகளும் செய்வேன். கம்பெனிக்கு எல்லா வேலைக்கு போனாக்கா அந்த அவங்க கொடுக்குற ஒர்க் என்னமோ அதைத்தான் பார்ப்பாங்க. பட் நான் அப்படி இருந்தது கிடையாது. சார் சொல்லாத வேலையெல்லாம் நானே இழுத்து போட்டு செய்வேன். பூஜை அறையில சுத்தம் பண்றது வந்து, சாமி பூ வைக்கிறதுல இருந்து, அவங்க ரூமை கிளீன் பண்ணி வைக்கிறது வந்து, டேபிள் கிளீன் பண்ணி வைக்கிறது சார் சொல்லவே மாட்டாரு. ஆனா சாருக்கு ரொம்ப பிடிக்கும் நான் அந்த மாதிரி எல்லாம் செய்யறது. கம்பெனில வேலை செய்யறது மட்டும் தான், மிஷின் ஓட்டுறது மட்டும், ப்ரொடக்ஷன் பண்றது வேலை தான் எங்களோட வேலை. சோ நான் எல்லா வேலையும் செஞ்சேன். நாங்க அதை வந்து நாங்க பெருசா எடுத்துக்கல. அந்த அக்காவுக்கு தெரியும் நான் வேலை செய்வேன், நல்லாவே வேலை செய்வேன். என்னோட முகத்துல சிரிப்பு இருக்கும். இந்த ஒரு 10-15 நாள் அவங்க பார்த்துட்டு என்னோட வீடியோஸ்ல சிரிப்பு இல்லாதனால அவங்களுக்கு கமெண்ட் பண்ணல. ஆனா அந்த வீடியோஸ்ல மட்டும் பர்டிகுலர் அந்த அக்கா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னாக்கா அன்னைக்குதான் நான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன், நான் அந்த பழைய மீனா அவங்க கண்ணுல பாத்திருக்காங்க. சோ நான் எப்படி இருந்தேன் தெரியுங்களா கல்யாணத்துக்கு முன்னாடி. சோ டோட்டலா சேஞ்ச் ஆயிருச்சு கல்யாணத்துக்கு அப்புறம். நான் நினைச்சு கூட பார்க்கல, கனவுல கூட நினைச்சு பார்க்கல இந்த மாதிரி டெல்லியில வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலைகள் செய்வேன்ட்டு. என் குடும்பத்துக்காக நான் வேலை செய்யறேன். மத்தவங்க சொல்றதா சொல்லுவாங்க. நான் வந்து ரொம்ப அடிபட்டிருக்கேன். ஃபேமிலி மெம்பர்ஸ்லயும் சரி, பக்கத்து வீட்லயும் சரி, ரொம்ப கேலி கிண்டலுக்கெல்லாம் ஆளாயிருக்கேன். முதல்ல எனக்கு அழகா ஒரு நைட் எல்லாம் தூங்க மாட்டேன். என்னடா இப்படி பேசுறாங்களே, இப்படி பேசுறாங்களே, நம்ம அவ்வளவு வேஸ்டா வேஸ்டான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறேன். 3 பொம்பளை பிள்ளைங்கன்னா கடவுள் நமக்கு கொடுத்த வரங்க அது. நானும் பொம்பளை பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபீல் பண்ண முதல்ல எல்லாம் ஃபீலிங்கா இருந்துச்சு. இப்ப எல்லாம் எனக்கு அது தோணவே கிடையாது. ஏன் சொல்றவங்க சொல்லிட்டு போறாங்க. என்ன சொல்றவங்களுக்கு குடும்பத்தை பார்த்தோன்னா அவங்களுக்குள்ள ஆயிரத்துக்குள்ள கஷ்டம் இருக்கும். பட் அவங்க வந்து அதை வந்து பெருசா பேசிக்கவே மாட்டாங்க, வெளியே காமிச்சிக்கவும் மாட்டாங்க. அடுத்தவங்களத்தான் கேலி கிண்டல் பண்ணி பேசுவாங்க. அந்த மாதிரி நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். சோ நான் அவங்க பத்தி நான் அவங்க என்ன சொன்னாலும் சரி நான் வந்து காதுல போட்டுக்கிறதே இல்லை. இப்ப முதல்ல ரொம்ப ப்ரெஷர் பண்ணுவேன், இப்படி சொல்றாங்களே சொல்றாங்களே சொல்றாங்கன்னு சொல்லி அதை நினைச்சு நினைச்சு என் நிம்மதியை தொலைஞ்சுது. நான் என்னோட பல சந்தோஷங்கள் இழந்துட்டேன். அதனால இப்ப நான் வந்து அது பெருசா நினைக்கிறதே இல்லை. பொம்பளை பிள்ளைங்கன்னா என்ன, இது இப்ப எனக்கு வந்து ஆம்பளை பசங்க இல்லாம இல்ல. ஒரு குழந்தைய கையில வாங்கினேன், ஒரு குழந்தை வந்து வயிற்றுலயே தொலைச்சிட்டேன். 2 ஆம்பளை பசங்களை நான் தொலைச்சிட்டேன். அது வந்து என்னால தொலைக்கல. நானு எங்க வீட்டு முட்டாள்தன, எங்க வீட்டுல இருக்கிறவங்களோட ஒரு முட்டாள நினைப்பாலதான் அந்த மாதிரி தொலைச்சிட்டேன் நானு. அதை வந்து நான் பெருசா எடுத்துக்கிறதுல ஒரு ஃபீலிங் இருக்கும், அந்த குழந்தை இருந்திருந்தா நம்மளுக்கு வந்து இப்ப கொஞ்சம் ஆறுதலா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிப்பேன். பட் அதுக்கு பதிலா என் குழந்தைங்க வந்திருக்காங்கல்ல, பொம்பளை பிள்ளைங்க இருந்தாங்கன்னா நாளைக்கு என் வீட்டுக்கு 4 ஆம்பளை பசங்க வருவாங்களா, நான் பெக்காமையே எனக்கு 4 பசங்க கிடைக்க போறாங்க. எனக்கு பேர பசங்களா இருக்க பொறக்காம கடவுள் எனக்கு ஒரு பேர குழந்தைங்கன்னா கொடுக்காமையா போயிருவாரு. அதனால பேரன் கொடுக்காமையா போயிருவாரு. பேத்தி பிறந்தாலும் ஒரு பேரனாவது எனக்கு 4 பிள்ளைங்கள இருந்து ஒரு பேரனாவது எனக்கு கிடைக்காம போயிருமா? சோ அடுத்தவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேனாக்கா என் நிம்மதி தான் தொலைஞ்சு போச்சு. நீங்க இத்தனை நாள் என் வீடியோஸ் பார்த்திருப்பீங்க. இந்த 17 வருஷம் ஆயிடுச்சு எனக்கு மேரேஜ் ஆகி. இந்த வீடு நான் தான் கட்டுனேன்.
இந்த வீடு நான் தான் கட்டினேன். அப்புறம் தமிழ்நாட்டிலயும் வந்து வீடு கட்டியிருக்கிறேன். ஸோ என் 17 வருஷத்துல வந்து ஒரு பொண்ணால 4 குழந்தைங்களை நான் வச்சுட்டு இவ்வளவு என்னால சேஃப்டி பண்ண முடியுமான்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்களும் ஃபேமிலி ரன் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. நான் வந்து குழந்தைங்களெல்லாம் பிரைவேட் ஸ்கூல்ல தான் படிக்க வச்சுட்டு இருக்கிறேன். அவங்க வந்து ஸ்கூல்ல கொஞ்சம் பே பண்ணணும், என் ட்ரெஸ் வாங்கணும், அது இதுன்னு வாங்கணும், வீட்டு செலவுகளையும் பாத்துக்கணும், என்ன ஊருக்கு போனா ஊர் செலவுகளையும் பாத்துக்கணும். பட் எவ்வளவு ப்ரெஷர் எனக்கு இருக்கும். என் வீட்டுக்காருக்கு சில சமயம் அவ்வளவு ப்ரெஷர் ஆகும். அவர் வந்து என்கிட்ட புலம்புவாரு, அதுக்கு காசு பத்தலடி, இதுக்கு காசு பத்தலடின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படி இருக்கும் போதெல்லாம் அதையெல்லாம் தாண்டி நான் ஃபேமிலி ரன் பண்ணணும்னாக்கா எனக்கு 1008 பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுது. அதையெல்லாம் மறந்துட்டு நான் வந்து சோசியல் மீடியால கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு கொஞ்சம் என்னோட ஃபேமிலி ரன் பண்ணிட்டு இருக்கிற எல்லாமே என்னோட ஃபேமிலிக்காக தான். அதையெல்லாம் நான் நினைக்கிறதே இல்லைங்க, விட்டுட்டேன். நான் உடஞ்சிட்டேன்னா என் ஃபேமிலி உடஞ்சிரும். அதனாலயே நான் வந்து அதெல்லாம் மறந்துட்டு என்னோட குழந்தைங்களோட நான் ஹாப்பியா இருக்கேன். எனக்கு சோசியல் மீடியால சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அதனால நான் வந்து வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஃபேமிலி ரன் பண்ண எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. பேமெண்ட்டுக்காக தான் நான் வந்து யூடியூப்ல வந்தேன். பேமெண்ட்டுக்காக வந்ததும் இல்லாம எனக்கு கொஞ்சம் மரியாதைக்காகவும் வந்திருக்கேன். என்னை வந்து கொஞ்சம் கீழே இறக்கி பேசினாங்க. இந்த சோசியல் மீடியால நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிருக்கேன். அவங்க மூலியமா கொஞ்சம் புது உறவுகள்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு. அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். இந்த மீனா இப்படித்தான் இருப்பா. ஓகே ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வார்த்தை சொல்லி நம்ம சத்தரை கோச்சுக்குவாங்க, அதனால ஓகே பாய்.